கோவையில் பிரசித்தி பெற்ற உலகளந்த பெருமாள் கோவிலில் மாணவ மாணவிகளின் கல்வி மற்றும் உலக நலன் வேண்டி சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. கோவை காந்திமா நகர் பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில். கொங்கு மண்டலத்தில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு தனிச்சன்னதி எனும் சிறப்பு பெற்ற இந்த வளாகத்தில் உலக நலன் வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு கல்வி, கேள்வி, ஞானம், பக்தி ஏற்படவும், தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறவும், ஞாபக சக்தி கூடவும், தேர்வு பயம் நீங்கவும், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படவும் ஸ்ரீ லட்சுமி யாகம், தொழில் விருத்தி, பரிகாரம், செல்வ வளம், உலக மக்கள் நலன், திருமண தடை விலக, ஆயுள் வேண்டியும் ஆரோக்கியம் உள்ளிட்ட உலக மக்கள் அனைவரின் நலன் கருதி ஸ்ரீ மகாலட்சுமி யாகம், தன்வந்திரி யாகம், ஸ்ரீ சுதர்சன யாகம் நடைபெற்றது. ஸ்ரீ மகா கணபதி உபாசார கல்யாணராமன் தலைமையில் நடைபெற்ற இதில் முன்னதாக சுப்பிரபாத சேவை, கோ பூஜை, இரண்டாம் கால பூஜை செய்து பின்னர் பஞ்சசக்தி பாராயணம், மூலமந்திரா, காயத்ரி மந்திரா பாராயணம் செய்யப்பட்டு சிறப்பு யாகங்களுக்கான ஹோமம் வளர்த்து யாக பூஜைகள் நடைபெற்றது. இதில் கோவில் தலைவர் முருகன், துணைத் தலைவர் சரஸ்வதி, செயலாளர் கர்ணன் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
பரந்தாமனுடைய பரமானுகிரகத்திலே நம்முடைய இந்த காந்தி மாநகருடைய பகுதியிலே உலகளந்த பெருமானாக எழுந்தருளி, அதாவது உலகளந்த பெருமாள்லாம் எல்லா ஆலயங்களிலும் உலகளந்த பெருமாளுடைய சிலை தான் வடித்து வைப்பாங்க. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுயம்புவா உருவான இடம் இந்த உலகளந்த பெருமாளுடைய ஆலயம். சுயம்பு என்றால் தானாக வந்தது. அந்த சுயம்பு வடிவான இந்த உலகளந்த பெருமானுக்கு கடந்த ஆண்டு விசேஷமாக கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய சம்பரோக்ஷண விழா ஆனது மிகவும் சீரோடும் சிறப்போடும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்கிற்கிணங்க மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு யாகங்களும் வேள்விகளும் மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தின் நிர்வாகிகள் மூலமாக மற்றும் கொடை நன்கொடையாளர் வழியாக சில ஹோமங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதனை இதற்கு முன்பாக போன மாதம் மார்கழி மாதத்திலே திருக்கல்யாண வைபவமானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது இருக்கக்கூடிய உலக சூழ்நிலை கருதி இந்த கொரோனா என்கின்ற வியாதிகளெல்லாம் நிவர்த்தி அடையும் பொருட்டும் உலக மக்கள் அனைவரும் நன்மை வேண்டியும் திரகாத்திரமாக ஆரோக்கியமாக இருக்கும் பொருட்டும் சுதர்சன யாக வேள்வியும் குழந்தைகளெல்லாம் கல்வியில் மேன்மை அடையவும் படிப்பிலே முன்னேற்றம் பெறவும் பரீட்சையிலே முதல் மாணவனாகவும் மாணவியாகவும் வர வேண்டும் என்றும் அவருடைய ஞாபகமானது என்றென்றும் கல்வியிலேயே சிந்தனை இருக்க வேண்டும் என்றும் சிறப்பான முறையிலே ஹயக்ரீவ ஹோமமானது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இந்த இந்த தெற்கு தேசத்தில் கொங்கு தேசத்தில் எங்கேயுமே ஹயக்ரீவருக்கு தனி சன்னதி கிடையாது.
இந்த உலகளந்த பெருமாள் கோயிலிலே நிறுதி பாகத்திலே கல்விக்கு அருள் புரியக்கூடியதாக இருக்கக்கூடிய அயக்ரீவர். அதனால இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரும் இந்த அயக்ரீவரை குழந்தைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து இந்த அயக்ரீவரிடம் பரீட்சா நேரத்திலே வந்து வணங்கி அவர் அருள் பெற்று சென்றால் கல்வியில் மேன்மை அடையும்.
இந்த குழந்தைகள் எல்லாம் முன்னாடி வந்து இப்படி சுவாமி பார்த்து.
इति त्वयैव
காருண்யதோ நாத கடாட்சணீயः
दाक्षिण्यरम्यां गिरिश
சர்வே தவ சக்திலேஷ மானச ராஜஹம்சோ.
स्वयं पुरोभाव विवाद भाजः.
மனம், ஆன்மா, சிந்தனை ஆகிய அனைத்தையும் எங்களுக்கு தந்தருளி. சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோ. கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்க, கோவிந்தான்னு சொல்லுங்க சத்தமா, மூணு பேரும் சொல்லுங்க பார்க்கலாம். கோவிந்தா கோ.